Friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்குளத்தில் நிற்கிறோம்.
திருநெடுங்குளத்தில்
திருநெடுங்குளம்னா திருவரம்பூர்லேருந்து ஒரு ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்டர்னு ஒரு ஏரியா இருக்குது.
திருநெடுங்குளம் டிஸ்டன்ஸில்.
அதாவது திருநெடுங்குளத்துக்கும் ராயமொண்டான்பட்டிக்கும் நடுவில் இடைப்பட்ட தூரத்தில் நிற்கிறோம். இது எல்லாமே ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பேப்பர் மில் இருக்குது. இங்கே வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய பூமி விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியரையும் இந்த இடத்துடைய ஃப்ரண்ட் எலிவேஷனையும் பார்த்தலாம். இந்த இடத்துல தான் பேப்பர் மில் இருக்குது. சரத்குமாருடைய பேப்பர் மில்லு பார்டர் இதுதான். ஸோ இது ஃபுல்லாக அது பேப்பர் மில்லுங்கிட்டு இங்கிட்டு வந்து குளம், அதனால் தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. இபியும் பிரச்சனை கிடையாது. பக்கத்தில் இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே எடுத்துக்கலாம் நம்ம. இபி பக்கத்துலேயே இருக்குது. ஸோ கம்மியான விலை. எல்லாம் நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம்.
எல்லாத்துக்குமே
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் தார் ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து இறங்கணும்னு இடம். இப்போ இந்த வயல் நம்ம பார்க்க வந்த வயல் இல்லை, பார்க்க வந்திருக்க வயல் காடு இது.
நம்ம
இது பராமரிப்பில் இருக்குது, இது பராமரிப்பில் இல்லை. இதை பராமரிச்சா இந்த மாதிரி வரும். பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இதில் நமக்கு அத்து வந்து அந்த கல் தான் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ரோடு பேஸ் எப்படி இருந்தாலும் ஒரு நூறு அடிக்கு மேலே வரும். ரெண்டு ஏக்கர் இருக்குது. இப்படியே நேராக போனால் புதுக்குடி போயிடலாம். புதுக்குடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். இதுக்கு பின்னாடி வந்து குளம் இருக்குது. அதனால தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இங்கே வாட்டர் லெவல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு அடியிலே வாட்டர் லெவல் இருக்கும். இது பக்கத்துலேயே ஒரு கூட ஒரு வீடு இருக்குது. இது வந்து இப்போ நம்ம நிற்கிறது வந்து பஸ் ரூட்டு. ராயமண்டான்பட்டி, திருவிழாப்பட்டி, புதுக்குடி, எரக்குடி இப்படி எல்லாமே நிறைய கிராமங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ திருவெறும்பூர்லேருந்து பஸ் இப்படி தான் போகும். போய் நம்ம செங்கிப்பட்டியில் கனெக்ட் ஆயிரும். ஸோ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இதுதான். இதில் வந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டி கிடையாது. ஆற்று பாசனம் தான். இந்த ஆற்றுல ஆற்று தண்ணி வருது. இந்த வழியாக வந்து நம்ம காட்டுக்கு பாயும். இவங்கெல்லாம் பராமரிப்பில் வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடம் பராமரிப்பில் இல்லை. பராமரித்தா இந்த மாதிரி நம்ம கொண்டாட முடியும். அக்ரிகல்ச்சர் லேண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப அதிகமான விலை சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த இடத்துல வந்து நம்ம ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மீன் பண்ணை, இப்படி பண்ணைகள் அமைக்கலாம். அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். அல்லது ஏதாவது கம்பெனி கூட நம்ம வைக்க முடியும். ஏன்னா தார் ரோட்டில் இருக்குது. ரோட்டை விட்டு இறங்கினோடனே நமக்கு காடு வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த இடத்துடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வந்து இருபது லட்ச ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. பதினேழு ரூபா வரையும் கேட்டாங்க. ஆனால் கொடுக்கல. நம்ம இப்போ ரெடி கேஷாக உட்காந்து ஏதாவது பேசினா கொஞ்சம் முன்ன பின்னே பேசி முடிக்கலாம். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் வரும். ஸோ இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் நமக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. பதினேழு ரூபா அனுசரித்து நம்ம வாங்க முடியும். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கிடலாம். Thank you for Trichy property.